மக்களை, இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்ம கவனமாக செஞ்சோம்னா கண்டிப்பாக நிறைய லாபம் கிடைக்குங்க. அதில் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு ஆரோக்கியமான தீவனமும் அதே மாதிரி சுத்தமான இருப்பிடம், இதுதாங்க மெயினாக வேணும். முதல்ல கோழி குஞ்சுங்களை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியும் அதே மாதிரி தீவனமும் கோழி குஞ்சுங்களுக்கு கரெக்டாக போயிட்டே இருக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வளரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, கோழிகளுக்கு தீவனமும் தண்ணியும் எப்போவுமே போயிட்டுருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் வேஸ்ட் பாட்டிலெல்லாம் வீசாமல் கட் பண்ணி கோழிகளுக்கு தீவனமும் தண்ணியும் ரெகுலராக போகிற மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படின்னு பாருங்கள். மேலே வந்து கட் பண்ணி ஓப்பனாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ கீழே ஒரு அதாவது ட்ரே, அதாவது நகராத மாதிரி ஏதாவது இருந்தால் வந்து நம்ம வச்சு கொடுக்கறது நல்லது. இல்லாட்டி வந்து தீனி விழுக விழுக கோழி பறிக்கும், அதனால் நகர்ந்துரும். நாங்கள் பொதுவாக யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி சிமெண்ட் தொட்டி தாங்க. அது சீக்கிரமாக நகராது. அவ்வளோதாங்க, எல்லாம் கட்டியாச்சு. இனி அதில் தீனி போட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கொட்டிகிட்டே இருக்கும். தீர தீர அந்த கோழி குஞ்சுங்க வந்து அப்படியே சாப்பிட்டுக்கும். தீவனம்னு பார்த்தீங்கன்னா கடை தீவனம் தாங்க இப்போ போட்டுட்ருக்குறோம். கிட்டத்தட்ட வந்து 2 மாதம் வந்து கடை தீவனம். இது கூடவே கரையான் கிடைச்சா கரையான் போடுவோம். அதே மாதிரி காய்கறி வேஸ்ட்லேருந்து கிடைக்கிற அந்த காய்கறி மக்க வச்சு கிடைக்கிற புழுக்கள் உருவாக்குவோம்ல அது, அதுக்கப்புறம் வந்து உரத்தில் இருந்ததாக சாணி, ஆட்டு வளம், மாட்டு வளம், இதில் இருந்து எல்லாமே கிடைக்கிற புழுக்களை எல்லாமே நாங்கள் போடுவோம். பொதுவாக கோழிகளை கோழி குஞ்சிலேருந்து முட்டை வைக்கிற பருவம் வரைக்கும் ஆரோக்கியமான தீவனம் கொடுத்தாதாங்க நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கோழி முட்டைகளை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி அடை வைக்கிறது, அதே நேரத்தில் குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பருவத்திலையும் எப்படி அதுங்களுக்கு தேவையான தீவனமும் இருப்பிடமும் கொடுக்கறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.